இன்று 3/8/2024 சனிக்கிழமை மலேசியா தெய்வத்திரு சுப்பிரமணியன் நரசிங்கம் அவர்கள் நினைவாக அவரது அன்பிற்குரிய மனைவி திருமதி ஜாக்லின் மரியதாஸ் மற்றும் அவரது அன்புக்குரிய தவப்புதல்வி சுகா அவர்களும் நம் இல்ல குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார்கள். விண்ணுலகிலிருந்து அவர் அவரது குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுடன் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் கொடுக்க எல்லாமல்ல இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த உதவி கிடைப்பதற்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எங்களது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்போம்.
அன்னபணி ஸ்லோகம்.
உட்காந்து சாப்பிடும்போ. Thank you sir.